ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான கொத்தவரங்காய் பருப்பு கறி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இன்னைக்கு வந்து செஞ்சுருக்கேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொத்தவரங்காய் பருப்பு கறியை நீங்கள் சாதத்தோடவும் சப்பாத்தி அதே மாதிரி இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ஈஸியான டேஸ்டியான கொத்தவரங்காய் பருப்பு கறியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு பருப்பு கறி செய்யறதுக்காக நான் ஒரு அரை கப் போல கடலைப்பருப்பை ஒரு 10 நிமிஷம் போல கழுவிட்டு ஊற வச்சிருக்கேங்க. கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். இதோடவே ஒரு 300 கிராம் அளவுக்கு கொத்தவரங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப பொடியை கட் பண்ணாம இந்த மாதிரி சைஸ்ல இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சீங்கன்னா கறி செய்யும் போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ மிக்சி ஜார்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல நிலக்கடலை சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு துண்டு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிறேங்க. இதோடவே 7 பல்லு பூண்டை அப்படியே முழுசா உரிக்காமையே சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு கொத்தவரங்காய் பருப்பு கறியை குக்கர்ல தாங்க ரெடி பண்ணிக்க போறோம். அதுக்காக அடுப்புல குக்கர் வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில செய்யும்போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதனால தேங்காய் எண்ணெயில ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இதோடவே சின்னதா ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் போல இஞ்சியையும் பூண்டையும் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி இருக்கிற மாதிரி நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம தட்டி சேர்க்கறனால ஃபிளேவர் நல்லா இருக்கும். நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட ஒரு டீஸ்பூன் போல ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு ஒரு நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 தக்காளி பழத்தை நல்லா நைஸா அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. இப்ப இதோடவே ஒரு டீஸ்பூன் போல மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணியை வடிச்சிட்டு ஊற வச்சிருந்த கடலை பருப்பு சேர்த்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தவரங்காயையும் சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காயையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வேர்க்கடலை தேங்காய் பொடி சேர்த்துக்கலாங்க.
வேர்க்கடலை தேங்காய் பொடியையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். நான் வறுத்த வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க வறுக்காத வேர்க்கடலை யூஸ் பண்ற மாதிரி இருந்தா வறுத்துட்டு மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை பொடி சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல வதக்கிட்டேங்க. இதோடவே நம்ம கறிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசி ஒரு 1.5 கப் போல தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கறனால தண்ணி கொஞ்சம் எக்ஸஸா சேர்த்துக்கோங்க. அப்பதான் கடலைப்பருப்பு நம்ம விசில் விட்டு எடுக்கும் போது கரெக்டா வெந்து வரும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல சால்ட் வந்து ஆட் பண்ணிருக்கேன். சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளவுதான். இப்ப குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளவுதான். ஒரு 5 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. ஸ்டீம் நல்லா கம்ப்ளீட்டா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணிக்கலாம். நம்மளோட கொத்தவரங்காய் பருப்பு கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இதோடவே கடைசியா கொஞ்சமா மல்லித்தழை தூவிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல கரம் மசால் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் போல நம்ம பருப்பு கறியை வேக வச்சுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 5 நிமிஷம் போல நல்லா வந்து நம்மளோட கொத்தவரங்காய் பருப்பு கறி கொதிச்சிட்டு இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான கொத்தவரங்காய் பருப்பு கறி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இது சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அதே மாதிரி சப்பாத்தி, இட்லி, தோசையோட வச்சு சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்டைல்ல கொத்தவரங்காய் பருப்பு கறியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.